அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டைரக்டர் பாக்யராஜ் நடிப்பில் வெளிவந்த அந்த ஏழு நாட்கள் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். டாக்டர் ஆனந்த் இவர் வந்து ஒரு பெரிய பணக்காரர். இவருக்கு வந்து ஒரு ஒம்பது பத்து வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவருடைய மனைவி வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிடுவாங்க. ஆனாலும் அவங்க மனைவி மேலே வச்சிருந்த அளவு கடந்த பிரியம் காரணமாக அவர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்காதே வாழ்ந்துன்னு இருக்காரு. ஆனால் இப்போ வந்து அவங்களுடைய அம்மா வந்து இப்போ ஒரு சாகிற ஸ்டேஜில் போயிடுவாங்க. அவங்களுக்காக நான் சாகிறதுக்குள்ள நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கப்பா, குழந்தைய வேற வச்சுட்டு இருக்கிற அப்படின்ட்டு அவங்க ரொம்ப வற்புறுத்தி காட்டுறதுனால இவர் ரெண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாரு. ஒரு ஏழை பொண்ணு வசந்தின்னு ஒரு ஏழை பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அவருக்கு கல்யாணம் ஆகி அன்னைக்கு வந்து ஃபஸ்ட் நைட்டு ஃபஸ்ட் நைட்டில் மாப்பிள்ளையும் பொண்ணும் ரூமில் இருக்காங்க. திடீர்னு வந்து அந்த பொண்ணு வந்து வாந்தி எடுத்துட்டு மயக்கடிச்சு விழுந்துடுறான். இவர் ஆனந்த் வந்து டாக்டர் இல்லையா, உடனே அந்த பொண்ணை செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட்டு பண்ணிவிட்டு மறுபடியும் பெட்டில் படுக்க வச்சிடுறாரு. கொஞ்ச நேரம் ஒரு பத்து பதினோரு மணி இருக்கும். அந்த பொண்ணு எழுந்து மூச்சு பார்க்குறான், மயக்கம் தெளிஞ்சு பார்த்துட்டு உடனே இப்போது டாக்டர் ஆனந்த் கேட்குறாரு, இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் நைட்டு ஃபஸ்ட் நைட்டில் வந்து ஒரு பொண்ணு விஷத்தை குடித்து தற்கொலை பண்ணிக்க முயற்சிக்கிறா அப்படின்னா ஏதோ நடந்திருக்குது. இங்கே பார், நம்ம ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் புருஷன் முன்னாட்டி ஆயிட்டோம், இன்றைக்கி நம்மளுக்கு ஃபஸ்ட் நைட்டு வேறு, இது எல்லாத்தையும் மறந்துரு, என்னை வந்து உன் ஃப்ரெண்டாக நினச்சிக்கோ, உன் ஃப்ரெண்டாக நினச்சிக்கிட்டு என்ன நடந்தது, எதுக்காக நீ தற்கொலைக்கு முயற்சி பண்ண அப்படின்ற இதை வந்து நீ மறக்க எதையும் மறைக்காமல் என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டாக நினச்சிக்கின்னு சொல்லு. ஏன்னு கேட்டினா உன்னுடைய கடந்த காலத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை வந்து நம்ம வந்து யோசிக்க முடியும் அப்படின்ட்டு இவர் கேட்குறாரு. அந்த பொண்ணு வசந்தியும் எதுக்காக இவ தற்கொலைக்கு முயற்சி பண்ணா அப்படின்ற கதையை சொல்ல ஆரம்பிக்கிறா. இதுதான் இந்த படத்தினுடைய கதை. டாக்டர் ஆனந்த் கேரக்டரில் வந்து ராஜேஷ் நடிச்சிருப்பார். இந்த வசந்தி கேரக்டரில் வந்து அம்பிகா நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பாலக்காட்டு மாதவன் நாயர் அப்படின்ற கேரக்டரில் பாக்யராஜ் நடிச்சிருப்பார். அம்பிகாவுடைய அப்பாவா கல்லாப்பட்டி சிங்காரம், அதேமாதிரி பாக்யராஜுக்கு சிஷ்யனா இந்த ராஜா செரிப்புன்னு அந்த பையன் நடிச்சிருப்பான். இவங்க இத்தனை பேரில் வந்து இந்த மூணு கேரக்டர் தான் இந்த படத்தில் வந்து முக்கியமான கேரக்டர். ஒன்று இந்த டாக்டர் ஆனந்த் கேரக்டரு, இன்னொன்று அந்த மாதவன் பாலக்காட்டு மாதவன் கேரக்டரு, இந்த வசந்தி கேரக்டர். இதில் வந்து டாக்டராக வந்து ராஜேஷ் நடிச்சிருப்பார். ஒரு ஜென்டில்மேன் ஆக்டிங்கை வந்து இந்த படத்தில் ராஜேஷ் கொடுத்துருப்பார். பாலக்காட்டு மாதவன் நாயராக வந்து பாக்யராஜ் வந்து அந்த கேரள தமிழில் வந்து பேசி படம் முழுக்க ஒரு தியேட்டரையே வந்து சிரிப்பு அலையில் அதிர விடுவார். அதுக்கு அடுத்தது வந்து இந்த வசந்தி கேரக்டரில் வந்து அம்பிகா நடிச்சிருப்பாங்க. இவங்க அத்தனை பேருனுடைய நடிப்பில் வந்து எனக்கு அம்பிகாவினுடைய கேரக்டரும் சரி, அவங்களுடைய ஆக்டிங்கும் சரி, ரொம்ப சூப்பராக ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க அம்பிகா. காரணம், இந்த படத்தில் வந்து இந்த ஃபீமேல் கேரக்டர் தான் வந்து படத்தையே வந்து கொண்டு போவோம். குறிப்பாக அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து இந்த ஃபீமேல் கேரக்டர் தான் கதையை முடிச்சு வைக்கும். அந்த கேரக்டரை வந்து இந்த வசந்தி கேரக்டரை மட்டும் அந்த கிளைமேக்ஸில் கொஞ்சம் பிசுறு தப்புனா கூட போதும், ஒரு மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு போகாமல் மிக சிறப்பாக அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து சூப்பராக அம்பிகா ஆக்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை வந்து பாக்யராஜ் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து கலகலப்பாக தான் கொண்டு போவார். படம் முழுக்க ஒரே காமெடியாக தான் இருக்கும். பாலக்காட்டிலேருந்து மியூசிக் சான்ஸ் கேட்டு மெட்ராஸில் வந்து இறங்குறது, அவருடைய சிஷ்யன் அந்த ராஜா செரிப்பு வந்து சும்மா இவரை வந்து படம் முழுக்க கலாய்க்கிறது. ஆசானே பாலக்காட்டில் ட்ரெயின் ஏறும்போது ஒரு டீ வாங்கி கொடுத்த, மெட்ராஸில் வந்தோடனே ஒரு டீ வாங்கி கொடுத்த, பசி எடுக்குது ஆசானே என்ன வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறது, இவங்க வீடு தேடின்னு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை படம் முழுக்க அப்படியே கலகலப்பாக நம்மளை காமெடியிலேயே கொண்டு வர பாக்யராஜ் இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸில் படம் பார்க்குற அத்தனை பேரையும் கதற விடுவார். இந்த படம் வந்து சென்னையில் ஈகா தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. நான் அங்கே தான் பார்த்தேன். இந்த படம் வந்து ஃபீல் குட் மூவின்னு சொல்லுவாங்களே, இப்போ சொல்கிறோமே, இந்த ஃபீல் குட் மூவியை வந்து அன்றைக்கே வந்து பாக்யராஜ் அவர் படம் மூலமாக நிரூபிச்சிருப்பார். இந்த படம் பார்த்துட்டு வெளியில் வர அத்தனை பேருமே ஒரு கனத்த இதயத்தோட தான் தேட்டரை விட்டு வெளியில் வருவாங்க. அத்தனை பேருடைய மனசுலையும் பாக்யராஜ் இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸை இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, இது கரெக்டா, இது சரியா இது அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்துட்டு வெளியில் வர அத்தனை பேர் மனசுலையும் ஒரு பட்டிமன்றத்தையே நடத்த விடுவார். அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய சக்சஸ். இந்த படத்துக்கு வந்து எம்எஸ் விஸ்வநாதன் மியூசிக் போட்டுருப்பார். அப்பா என்ன பாட்டு தெரியுமா படத்தில், சூப்பரான சாங் எல்லாமே பிரமாதமாக இருக்கும். இப்போ கேட்கும்போது கூட அந்த பாட்டெல்லாம் வந்து நம்மளை அப்படியே மெய்மறக்க செய்கிற பாட்டு இது. இந்த படம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. இவ்வளோ வருஷம் கழிச்சு கூட இந்த படம் இன்னைக்கு பார்க்கும்போது கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த படத்தினுடைய திரைக்கதை, வசனம், டைரக்ஷனை வந்து பாக்யராஜ் அந்த மாதிரி அமைச்சிருப்பார். அப்படியாப்பட்ட ஒரு அற்புதமான படம் இது. இது வரைக்கும் நீங்கள் இதை பார்க்கலன்னா மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.